தங்களை தொடர்ந்து வந்துட்டு இருந்த ஆரிச்சம்பட்டி வீரர்களை நோக்கி பொன்னர் உரத்த குரல் எடுத்து பேசினான். வீரர்களே, அப்படியே நின்று கேடயங்கள் கொண்டு அம்புகளை தடுத்திடுங்கள். எதிரிகளிடமுள்ள அம்புகளில் பெருமளவு தீர்ந்த பிறகே நமது எதிர்ப்பு தொடங்க வேண்டும். அதுவரையில் எதிர்ப்பை தடுக்கவும் தாங்கிக் கொள்ளவும் மட்டுமே நம்முடைய வலிமையை பயன்படுத்த வேண்டும். பொன்னரோட இந்த யோசனை ஆரிச்சம்பட்டி வீரர்களுக்கு புதுமையா இருந்துச்சு. எதிரி மோதரப்ப பதிலுக்கு நாமும் உடனடியா மோதுறதை விடுத்து எதிரியுடைய பலத்தை பாதி அளவா குறைக்கிற அளவுக்கு களைப்புற செஞ்சு அதுக்கப்புறமா எதிரிய தாக்குற போர் முறையை கற்ற பொன்னரும் சங்கரும் கூறிய யோசனையுடைய உட்பொருள் முதல்ல புரியலைனாலும் கூட தளபதியுடைய கட்டளைங்கிற முறையில ஆரிச்சம்பட்டி வீரர்கள் அதுக்கு கட்டுப்பட்டு செயல்பட்டாங்க. ராச்சாண்டார் மலை கோட்டைக்குள்ள இருந்து தலையூர் காளியுடைய தளபதியான திருமலை தன்னுடைய வீரர்களுக்கு ஆணை பிறப்பித்துக் கொண்டிருந்தான். திருமலைக்கு பக்கத்துல கையில ஒரு மது கிண்ணத்தோடு மாந்தியப்பன் அட்டகாசமா சிரிச்சவாறு மதுவை கொப்பளித்து கொப்பளித்து விழுங்கி கொண்டிருந்தான். இருவரும் அமர்ந்து வீரர்களுக்கு ஆணையிட்டு கொண்டிருந்த இடத்துக்கு பக்கத்துல ஆடம்பரமா அலங்கரிக்கப்பட்டிருந்த அறை ஒன்றுல வையம்பெருமான் கனத்த சங்கிலிகளால பிணைக்கப்பட்டு ஒரு பெரிய தூணுல கட்டப்பட்டிருந்தான். அவனை யாரும் நெருங்க முடியாதபடி இரண்டு முரட்டு வீரர்கள் கொடுவாட்களை கையில பிடித்தவாறு தூணுக்கு இருபுறமும் கொட்டை கொட்டையா விழித்தவாறே நின்னுட்டு இருந்தாங்க. தந்தங்களால் ஆன கால்கள் அமைக்கப்பட்ட இரண்டு தேக்கு மரக் கட்டில்கள் அந்த அறைக்குள்ள போடப்பட்டிருந்துச்சு. அதுல ஒரு கட்டில்ல சிலம்பாயி சோகமே உருவா உட்கார்ந்திருந்தா. அவளுக்கு எதிர்ல முத்தாயி முழங்கால கட்டி கொண்டு கண்கள்ல நீர் தழும்ப அமர்ந்திருந்தா. இன்னொரு கட்டில்ல பவளாயி முழங்கால்ல தலைய சாய்த்தவாறு கன்னங்கள்ல நீர்த்துளிகள் வழிந்திட உட்கார்ந்திருந்தா. கோட்டைக்கு வெளியே போர் நடக்கிற ஆரவாரம் அவங்களுடைய காதுகள்ல விழுந்து கொண்டிருந்துச்சு. சின்னமலை கொழுந்துதான் படையெடுத்து வந்திருக்க வேணும் அப்படின்னு அவங்களுக்கு திண்ணமா தெரியும். துரோகம் செஞ்சும் கலகம் செஞ்சும் மிருகத்தனமா நடந்து கொண்டும் எப்படியாவது தன்னலத்தை பெருக்கி கொண்டு வாழ வேணும் அப்படின்னு முடிவு கட்டி கொண்டிருக்கின்ற செல்லாத்தா கவுண்டர், மாந்தியப்பன் போன்றோர் உழவினாலும் கூட கொங்கு வேளாளர் குலத்துடைய கீர்த்தி மிகு வரலாற்று ஏட்டுல வாழ்ந்தா வீரத்தோடும் மானத்தோடும் வாழ வேண்டும்னு கங்கணம் கட்டி கொண்டிருக்கிற சின்னமலை கொழுந்துகளும் ஏராளமானோர் உண்டுங்கிற அந்த உறுதியான நம்பிக்கையின் அடிப்படையில தான் கோட்டையை சுத்தி படை கொண்டு வந்திருப்பது அவராகத்தான் இருக்கும். ஆமா, அவரேதான் அப்படின்னு முடிவு கட்டிட்டாங்க. அதுக்காக அடைபட்டு கிடக்கிற அவங்களால மகிழ்ச்சி அடைய முடியல, ஆறுதல் கொள்ளவும் முடியல. ஏன்னா ராச்சாண்டார் மலையில திருமலையுடைய தலைமையில குவிக்கப்பட்டுள்ள படை வீரர்களுடைய எண்ணிக்கை ரொம்ப அதிகம். அதுல 10ல ஒரு பங்கு கூட இல்லாத ஆரிச்சம்பட்டி படையினால தளபதி திருமலையை தோற்கடித்து கோட்டையை கைப்பற்றி தங்களையும் மீட்டிட முடியாது அப்படின்னு அவங்க திட்டவட்டமான முடிவுக்கு வந்திருந்தாங்க.
மாந்தியப்பன் மற்றும் திருமலை அமர்ந்திருந்த பகுதிக்கு ராச்சாண்டார் மலை வீரர் சிலர் அவசரமா ஓடி வந்தாங்க. என்ன, ஏன் இப்படி ஓடி வருகிறீர்கள் அப்படின்னு கேட்டான் திருமலை. ஆரிச்சம்பட்டி வீரர்கள் முன்னேறி வரவே இல்லை. அப்படி அப்படியே குதிரைகள் மீது நின்ற இடத்திலேயே நிற்கின்றனர். புற்றீசல் போல புறப்பட்டு செல்லும் நம்முடைய அம்புகளை கேடயங்களால் தடுத்திட மட்டுமே அவர்களால் முடிகிறது அப்படின்னு சொன்னாங்க அந்த வீரர்கள். மதுவுண்ட வெறியில மாந்தியப்பன் சபாஷ் அப்படின்னு கத்தி கடகடன்னு சிரிச்சான். ஓனாய் போல பயங்கர தொனியில கத்துனான். பயல்கள் நடுங்கி போயிருப்பார்கள். ஒரு அடி கூட முன்னால் எடுத்து வைக்க முடியாமல் திணறி போயிருப்பார்கள். தளபதி திருமலையா கொக்கா, இதோ நான் வருகிறேன். கோட்டை கொத்தளத்தின் சாளரத்தின் வழியாக அந்த பரிதாப காட்சியை பார்த்து களிக்கிறேன் அப்படின்னு சொல்லி திருமலையுடைய தோளை தட்டி கொடுத்துட்டு மாந்தியப்பன் அங்க வந்த வீரர்கள்ல இருவரை அழைச்சுக்கிட்டு கொத்தளத்துடைய முகப்பு நோக்கி போனான். பலகணையை விட கொஞ்சம் சின்னதாகவும் உள்ளிருந்து வெளியே பார்த்தா பரந்த வெளிப்புறம் தெளிவா தெரியக்கூடியதாகவும் அமைக்கப்பட்டிருந்த அந்த சாளரத்தின் வழியா விழிகளை செலுத்திய மாந்தியப்பன் சற்று வியப்புற்று திகைப்படைந்தான். ஆரிச்சம்பட்டி படைகளுடைய அணிவகுப்புக்கு முன்னால சின்னமலை கொழுந்தும் அவருக்கு பக்கத்துல ஆத்துல குதிச்சு முத்தாயி பவழாயி இருவரையும் காப்பாத்தின அந்த வாலிபர்கள் இருவரும் அவங்க கூட இன்னொரு வீரனும் அவனுடைய கண்கள்ல தென்பட்டதுதான் அந்த திகைப்புக்கான காரணம். சூறாவளி காற்றையும் பொருட்படுத்தாம அவங்க புரிஞ்ச சாகசம், மலைப்பாம்பு முதலைகளோடு அவங்க நடத்தின மரண போராட்டம், இவையெல்லாம் அவனுடைய நினைவுக்கு வந்துச்சு. திருமலையோட படை பெருசா இருந்தாலும் நெஞ்சுரம் கொண்ட அவங்களுக்கு முன்னாடி தாக்கு பிடிக்க முடியுமா அப்படிங்கிற சந்தேகமும் அவனை ஆட்கொண்டுச்சு. ஆரிச்சம்பட்டி படையினரை விடுத்து விழிகளை திருப்பி நிமிர்ந்து நின்று யோசித்துக் கொண்டிருந்த மாந்தியப்பன் கிட்ட அவனுடைய பணியாள் மற்றொரு மது நிறைந்த கிண்ணத்தை நீட்டினான். அத அவன் வயிற்றுக்குள்ள அனுப்பிய சில நொடிகள்ல அவனுக்கு திடீர்னு ஏற்பட்ட அச்சம் ஐயம் எல்லாம் பறந்தோடி போயிடுச்சு. மதுவுடைய கிறுகிறுப்பு அவனுடைய உள்ளத்துக்கு புதிய தெம்பையும் அசாத்திய துணிச்சலையும் வாரி வழங்குச்சு. அங்கிருந்து திருமலை கிட்ட வந்தான். திருமலையோ அம்புமழைய கோட்டையிலிருந்து இடைவிடாது பொழிய தன்னுடைய வீரர்களுக்கு உத்தரவிட்டு கொண்டே அது செயல்படுறத கம்பீரமா பார்த்து கொண்டிருந்தான். ஆரிச்சம்பட்டி படைய அந்த வாலிபர்கள் தலைமையேற்று நடத்தி வந்திருப்பத மாந்தியப்பன் தளபதி திருமலை கிட்ட சொன்னான். பெயர் தெரியாத காரணத்தினால கரகம் விடுற திருவிழாவுல காவேரி ஆற்றுல நடந்த நிகழ்ச்சியை விவரித்து அந்த வாலிபர்களுடைய திறமையை குறைத்து மதிப்பிடக்கூடாதுன்னு மாந்தியப்பன் எச்சரித்தான். மாந்தியப்பனுக்கு மதுவின் போதையால ஏற்பட்டிருந்த துணிவை விட திருமலைக்கு அதிகார போதையினால ஏற்பட்டிருந்த துணிவு அதிகமாகவே இருந்துச்சு.
எவன் வந்தால் என்ன, எலி குஞ்சுகள் இந்த இமயமலையிடம் என்ன செய்ய முடியும்? எங்கே நசுங்கி செத்தன என்று கூட தெரியாமல் போய்விடும் அப்படின்னு ஆர்ப்பரித்தான் திருமலை. ஆகட்டும் அப்படின்னு தன்னுடைய வீரர்களுக்கு அவன் கட்டளையிட்டான். மறுபடியும் கோட்டைக்குள்ள இருந்து கன நேரம் கூட தயங்காம கணைகள் ஆரிச்சம்பட்டி படையை நோக்கி பொழிந்த வண்ணம் இருந்துச்சு. கேடயங்களால கணைகளை தடுத்து கொண்டிருந்த ஆரிச்சம்பட்டி வீரர்கள் ஒருவர் இருவர், அதுக்கப்புறம் 10 பேர் 100 பேர்னு குதிரைகள்ல இருந்து கீழே விழுந்துட்டு இருந்தாங்க. வீரர்கள் விழுந்ததும் குதிரைகள் சில ஓடத் தொடங்குச்சு. சில அம்புப்பட்டு அங்கேயே வீழ்ந்து துடிச்சுது. இந்த செய்திகள் எல்லாம் அடுக்கடுக்கா வர வர மாந்தியப்பன் தாங்க முடியாத அளவுக்கு வெறி கூத்தாடியவாறு ஆரிச்சம்பட்டி குடும்பத்தார் அடைப்பட்டிருந்த அறை நோக்கி பீடு நடை போட்டு போனான். அறை கதவு பூட்டப்பட்டிருந்துச்சு. உள்ள தாழ்பாலும் போடப்பட்டிருந்துச்சு. கதவோரமா இருந்த கண்ணாடி பலகணி வழியா மாந்தியப்பன் உள்ள இருந்தவங்களை பார்த்து கெக்கிளி கொட்டுனான். அந்த கோபத்துல மாந்தியப்பன் பலகணியின் கண்ணாடிய தன்னுடைய கைவாளின் பிடியினால ஓங்கி அடித்து உடைத்தெறிஞ்சான். இப்ப அவன் பேசுறது அறைக்குள்ள இருந்தவங்களுக்கு தெளிவா கேட்டுச்சு. என்னை மணப்பதற்கென்றே மாயனால் படைக்கப்பட்ட மங்கையர் திலகங்களே, உங்களை மீட்டு கொண்டு போவதற்காக உங்கள் முட்டாள் தகப்பன் மட்டுமல்ல, முதலையோடும் மலைப்பாம்போடும் சண்டை போட்டு உங்களை காப்பாற்றிய அந்த முரட்டு வாலிபர்களும் வந்திருக்கிறார்கள். இந்த வார்த்தைகள் காதுல விழுந்ததும் முத்தாயி பவளாயி இருவருக்கும் மட்டும் இல்ல, சிலம்பாயிக்கும் வையம்பெருமானுக்கும் கூட ஒரு ஆறுதல், ஒரு நம்பிக்கை. அவங்களுடைய முகம் மாற்றத்தை உணர்ந்து கொண்ட மாந்தியப்பன் அலட்சியமா சிரிச்சு மது கிண்ணத்தை முத்தமிட்டு கீழே வீசிட்டு, ஓஹோ, அந்த பயல்கள் வந்திருப்பதால் நீங்கள் பாதுகாக்கப்படுவீர்கள் என கருதுகிறீர்களோ? அதுதான் நடக்காது. இங்கேயுள்ள படை காவேரியாற்று முதலையோ மலைப்பாம்போ அல்ல. கோட்டையிலிருந்து நாங்கள் நடத்தும் தாக்குதலில் உங்கள் ஆரிச்சம்பட்டி படை பாதிக்கு மேல் அழிந்துவிட்டது. இன்னும் சிறிது நேரத்தில் சின்னமலை கொழுந்தும் அவருக்கு துணை வந்துள்ள அந்த சின்ன பயல்களும் சிறைப்பிடிக்கப்படுவார்கள். அதற்கடுத்து எனது திருமணம். ஒரு பக்கம் முத்தாயி, இன்னொரு பக்கம் பவளாயி. பாமா ருக்மணிக்கு நடுவில் பகவான் கண்ண பரமாத்மா போல நான் நிற்பேன் அப்படின்னு சொன்னான். அறைக்குள்ள இருந்த அவங்க யாரும் அவனுக்கு பதில் சொல்லல. ஏதோ ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு ஏற்பட்டிருந்ததால அவன்கிட்ட வீணா பேசி வார்த்தைகளை விழலுக்கு இறைத்த நீராக்க வேண்டாம்னு கருதி அமைதியாகவே இருந்தாங்க. வெற்றி களிப்பு மதுவெறியுடைய உசுப்பலும் போட்டி போட்டுக்கொண்டு மாந்தியப்பனை ஆட்டி வைத்ததால அந்த அறையுடைய பலகணியை விடுத்து தளபதி திருமலை இருக்கிற பகுதிக்கு வந்தான்.
திருமலையோ மிகுந்த உற்சாகத்தோடு காணப்பட்டான். காரணம், ஆரிச்சம்பட்டி படை வீரர்கள் ஏதோ தற்கொலை செய்து கொண்டு களச்சாவை யாசித்து பெறுவதற்கு வந்தது போல ராச்சாண்டார் மலை படையினருடைய தாக்குதல்ல சுருண்டு விழுந்து கிடந்தாங்க. கொத்தள பகுதியிலிருந்து கடைசியா வந்த ஒரு வீரன் சொன்னான், சின்னமலை கொழுந்து அப்படியே அசைவற்று குதிரையில் அமர்ந்திருக்கிறார். அவருக்கு துணையாகவும் படைக்கு தலைமையேற்றும் வந்த வாலிபர்கள் மூவரும் கூட அவ்வாறே அவர்களுடைய குதிரைகளில் அமர்ந்திருக்கிறார்கள். நாம் விடும் அம்புகளை மட்டும் அவர்கள் தமது கேடயங்களால் மிக லாவகமாக தடுத்து கொண்டு சமாளித்தவாறு இருக்கிறார்கள். மற்றபடி ஆரிச்சம்பட்டி படை அறவே அழிந்து விட்டது அப்படின்னு சொன்னான். அந்த வீரனை திருமலை தட்டி கொடுத்து பெரும் சிரிப்பொலி செஞ்சான். தொடர்ந்து திருமலை தன்னுடைய படை வீரர்களுக்கு புதியதொரு ஆணையை பிறப்பித்தான். போதும், அம்பு பொழிவதை நிறுத்துங்கள். சின்னமலை கொழுந்தை கொன்றுவிட வேண்டாம். அவரும் அவரோடு வந்த ஓரிருவரும் பிழைத்து போகட்டும். பெண்களின் திருமணத்தை பெற்றவர் பார்க்க வேண்டாமா, வாழ்த்த வேண்டாமா அப்படின்னு சொன்னான். தம் தளபதியுடைய ஆணைப்படி ராச்சாண்டார் மலைக்கோட்டையிலிருந்து அம்பு பொழிவது நிறுத்தப்பட்டுச்சு. மாந்தியப்பன் தளபதி திருமலை கிட்ட தனக்குள்ள ஒரு ஆசையை வெளியிட்டான். திருமலை, நமது கோட்டைக்கு வெளியே ஆரிச்சம்பட்டியார் நிற்கிறார். இப்போதே முத்தாயி பவளாயி இருவரையும் கோட்டை கொத்தளத்துக்கு அழைத்து வந்து அவர் கண்ணுக்கு நேராகவே அந்த பெண்கள் இருவர் கழுத்திலும் நான் மாலை அணிவித்து விடுகிறேன். இப்படித்தான் ஆரிச்சம்பட்டியாரை மானபங்கப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொன்னான். மாந்தியப்பனோட அந்த ஆசைக்கு திருமலை இணங்கல. எப்படியும் உங்களுக்கும் ஆரிச்சம்பட்டி இளவரசிகளுக்கும் திருமணம் நடக்கத்தான் போகிறது. அதற்குள் எதற்காக அவசரம்? அவசரம் மட்டுமல்ல, அது பண்பாடும் ஆகாது. தலையூர் காளி எதுவும் முறைப்படி நடப்பதைத்தான் விரும்புவார். இதை கேள்விப்பட்டால் என் மீது சீறி விழுவார். எனவே நான் சம்மதிக்க மாட்டேன் அப்படின்னு திருமலை சொன்னான். திருமலையோட இந்த பதில கேட்டு மாந்தியப்பன் அசடு வழிய நின்னான். அப்ப ராச்சாண்டார் மலைக்கோட்டையை நோக்கி தலையூர் வீரன் ஒருத்தன் குதிரையில வருகிற செய்தி தளபதி திருமலைக்கு சொல்லப்பட்டுச்சு. வந்துள்ள வீரன் கோட்டையின் முகப்புல தலையூர் முத்திரை மோதிரத்தை காட்டிட்டு உள்ள வந்து கொண்டிருப்பதாகவும் தொடர்ந்து அறிவிக்கப்பட்டுச்சு. அதை தொடர்ந்து சில நொடிகள்ல தலையூர் வீரன் ஓலை சுருள் ஒன்றை தளபதி திருமலையின் கையில கொடுத்து பணிந்து வணங்கி ஒதுங்கி நின்னான். தளபதி பரபரப்பா ஓலைய படிச்சு முடிச்சான். மாந்தியப்பன் உடனே, என்ன அவசர ஓலை அப்படிங்கிறது மாதிரி தளபதியுடைய முகத்தையே பார்த்து கொண்டிருந்தான். ராச்சாண்டார் மலையிலிருந்து முத்தாயி பவளாயி முதலியவர்களை உடனடியாக தலையூருக்கு அழைத்து வந்து விட வேண்டுமாம். திருமணம் தலையூரில்தான் நடக்க வேண்டுமாம். இந்த ஏற்பாடுதான் தலையூர் மன்னருக்கு பாதுகாப்பான ஏற்பாடாக தோன்றுகிறதாம். உடனே ஆரிச்சம்பட்டி குடும்பத்தாரை அழைத்து கொண்டு தலையூருக்கு வர காளி மன்னர் கட்டளையிட்டுள்ளார்.
இப்படி திருமலை கடிதத்துல உள்ளதை சுருக்கமா சொல்லிட்டு தலையூர் மன்னருடைய உத்தரவை நிறைவேற்ற ஆயத்தமானான். கோட்டை வாசல்ல ரத வண்டி கொண்டு வந்து நிறுத்தப்பட்டுச்சு. வண்டியை சுற்றி பாதுகாப்புக்கு சில வீரர்கள் குதிரைகள்ல சூழ்ந்திருந்தாங்க. ஆரிச்சம்பட்டி குடும்பம் அடைப்பட்டிருந்த அறைக்கு திருமலை போனான். வெளிப்புறமா கதவு திறக்கப்பட்டுச்சு. அறையுடைய உள் தாழ்பால திறக்க முடியல. திறக்கிறதுக்கு உள்ள இருந்தவங்களும் சம்மதிக்கல. புதிய ஆபத்து வருவதை உணர்ந்து நடுங்குனாங்க. தாங்கள் காப்பாற்றப்படல அப்படின்னு அறிந்து நினைவு தடுமாறுனாங்க. ஏற்கனவே உடைக்கப்பட்டிருந்த பலகணியின் வழியா கைய உள்ள விட்டு கதவுடைய உட்தாழ்பால திறந்தாங்க வீரர்கள். திருமலை உள்ள நுழைஞ்சான். அவங்க கிட்ட மரியாதையோடு செய்திய சொன்னான். மாந்தியப்பன் தலைக்கால் தெரியாம ஆடிக்கொண்டிருந்தான். திருமலை அறையில இருந்தவங்க கிட்ட, தலையூர் புறப்படுகிறோம். ஆரிச்சம்பட்டி படை அழிந்து விட்டது. உங்களை மீட்க வந்தவர்கள் ஸ்தம்பித்து போய் நிற்கிறார்கள். அவர்களையும் கைது செய்யாதது அவர்கள் செய்த பாக்கியம். மங்களகரமான மணவிழா தலையூரில் நடைபெறும் போது உங்கள் தந்தையும் வருகை தந்து வாழ்த்த வேண்டும் என்கிற பெரு விருப்பத்தோடு தலையூர் மன்னர் காளி இருக்கிறார். தயவு செய்து புறப்படுங்கள், தகராறு செய்யாதீர்கள். திருமலையோட இந்த சொற்களை கேட்டு அவங்க சோக பதுமைகளாக நின்னாங்களே தவிர தகராறு எதுவுமே செய்யல. கோட்டை முகப்புல நிறுத்தப்பட்டிருந்த ரத வண்டிக்கு சிலம்பாயி, முத்தாயி, பவழாயி 3 பேரும் கொண்டு வரப்பட்டாங்க. அவங்கள ரத வண்டியில உட்கார வச்சதுக்கு அப்புறமா வையம்பெருமானையும் சங்கிலியால பிணைத்தபடியே அந்த வண்டியில ஏத்துனாங்க. இரு கம்பீரமான குதிரைகள்ல தளபதி திருமலையும் மாந்தியப்பனும் ஏறி அமர்ந்தாங்க. இந்த காட்சிய கோட்டைக்கு வெளியே தொலைவுல குதிரைகள்ல இருந்தவாறே சின்னமலை கொழுந்தும் பொன்னர், சங்கர், வீரமலை ஆகியோரும் கண் கொட்டாம பார்த்து கொண்டிருந்தாங்க. ரத வண்டி கோட்டை முகப்பிலிருந்து வேகமா கிளம்புச்சு. முகப்பை தாண்டி கோட்டையுடைய இரண்டாவது சுற்றடைப்பு சுவரையும் தாண்டி அடுத்த முகப்பு வாயிலின் வழியா வண்டி நுழைஞ்சப்ப வேல்வேல் வீரவேல் வெற்றிவேல் அப்படின்னு ஒரு பெரும் ஒலி.
வேல்வேல், வீரவேல், வெற்றிவேல்.
ஆமா, பொன்னர், சங்கர், வீரமலை 3 பேரும் எழுப்பிய ஒலி. அந்த ஒலி அடங்குறதுக்கு உள்ள கோட்டைக்கு வெளியே வீழ்ந்து கிடந்த ஆரிச்சம்பட்டி வீரர்கள் ஓரிருவர் தவிர எல்லாரும் நிமிர்ந்தெழுந்தாங்க. எழுந்த வேகத்துல ரத வண்டியை சுற்றி சூழ்ந்து வந்த ராச்சாண்டர் மலை வீரர்கள் மீது தாக்குதல். பொன்னர், சங்கர் 2 பேரும் உருவிய வாளோடு அந்த வீரர் கூட்டத்துல புயல் போல புகுந்தாங்க. சங்கர தளபதி திருமலை மடக்கி கொண்டான். பொன்னர் ஆரிச்சம்பட்டி வீரர்களோடு சேர்ந்து ராச்சாண்டர் மலை வீரர்களை எதிர்த்து போர் புரிந்தான். இடையில வீரமலை ரத வண்டியில பாய்ந்து வையம்பெருமான பிணைத்திருந்த சங்கிலியை அறுத்தெறிந்தான். தளபதி திருமலையுடைய வாள் சங்கரின் தலையை பிளந்துவிடக்கூடும் அப்படின்னு பயந்து பதறி சின்னமலை கொழுந்து துடித்து பதறினப்ப சங்கர் அந்த மாமிச மலையுடைய நெஞ்சில தன்னுடைய வாளை பாய்ச்சி கீழே வீழ்த்தினான்.
தளபதி பிணமானது கண்டு ராச்சாண்டர் மலை வீரர்கள் சிதறி ஓடுனாங்க. கோட்டைக்கு உள்ள இருந்து வீரர்கள் வர்றதுக்கு முன்னாடியே ரத வண்டிய வையம்பெருமான் செலுத்த, அதுக்கு பின்னால பொன்னர் சங்கர், வீரமலை, சின்னமலை கொழுந்து மற்றும் ஆரிச்சம்பட்டி வீரர்கள் தொடர்ந்தாங்க. ரத வண்டி காற்றிலும் கடும் வேகமா பறந்துச்சு. அந்த அமளியில மாந்தியப்பன் தான் ஏறி இருந்த குதிரையில தலை தெறிக்க ஓடி எப்படியோ தப்பிச்சுக்கிட்டான்.